மரண பிரமாதம் நமக்கு இல்லையா என்றும் வாய்த்த துணை கிரண கலாபியும் வேலும் உண்டே. கிண்கிணி முகுல சரண பிரதாபம் சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷா வரணா கிருபாகரா ஞானாகரா சுர பாஸ்கரனே.
மைதாரணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையோ அங்கு வாழ வைப்போன். வெய்ய வாரணம் போல் கைதான் இருபது உடையான் தலை பத்தோ கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே.
தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே வை வைத்த வேர்படை மாணவனே மறவே உன்னை நான் ஐவர்க்கு இடம்பெற காலிரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு புலையும் முன்னே நீ வந்து காத்து அருளே.
கிண்ணம் குறித்து அடியேன் செவி நீ அன்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கி விட்டது. கோடு குழல் சின்னம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமி தன்னை முன்னோ குறிச்சியில் சென்று கல்யாணோ முயன்றவனே.
தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழவிடுவேன். செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடர் வடிவாள் கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்று என் கைக்கு எட்டவே. நீல சிகணியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவார். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவ யோகிகளே, சிவயோகிகளே காலத்தை வென்று இருப்பார் மறிப்பார் வெறும் கர்மிகளே.
ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேள். மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செஜ்ஜை மாலையோ சேவல் பதாகையோ தோகையோ வாகையுமே.
வேலே விளங்கும் கையான் செய்ய தாளில் வீழ்ந்து இறங்கி மாலே கொள்ளையுங்கள் காண்பது அல்லால் மனம் வாக்கு செயலாலே அடைதற்கு அரிதாய் அருவுருவாகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வது வே.
கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்தத்திடத்தில் புனையென நான் கடந்தேன். சித்திரமாதரல்குள் பதத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தி தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெம்காம சமுத்திரமே.
பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், பாவையர்கண் சேல் என்பதாக திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேல் என்கிலை, கொற்ற மயூரம் என்கிலை, வெற்றி தண்டைக்கால் என்கிலை, மனமே எங்கனே முக்தி காண்பது வே.